அனிருத்து போல இருக்கார், அனிருத்து போல பேசுகிறாரு, அனிருத்து மாதிரி வருவார் அப்படின்னு நம்புகிறோம். கங்க்ராட்ஸ் தேஜஸ். நிகழ்ச்சியில் அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். இவர் குரலும் நடிப்பும் நம்மை ஒவ்வொரு காட்சியிலும் ஆழமாக கடத்துகிறார். இழிவு சொல் ஆண்களுக்கு எப்போதும் இருந்ததில்லை. ஆனால் ஒரு பெண் இந்த சமூகத்தின் பார்வையை கண்ணியாக பிரதிபலிக்கிறார். உடலும் உயிரும் இந்த உலகில் மனிதத்தின் புனிதத்தை கொண்டாட எத்தனை போராட்டங்கள். மனதை விட்டு அகலாத அந்த வலி, கண்ணீராய் வழிந்தோடும் கதாபாத்திரம். நிச்சயம் தமிழ் சினிமா ஒரு நாள் கவனிக்கப்படும், பாராட்டப்படும் பெண்ணாக மிருதுளாவை அழைக்கிறோம் பேசுவதற்கு.
ஹாய், என் பேர் மிருதுளா. And first of all, thank you everyone for being here. Okay, so Kanni started off as a very small project. So first first Karishma என்கிட்ட இன்ஸ்டாவில் டெக்ஸ்ட் பண்ணி இல்லை நடிக்கிறீங்களான்னு கேட்குறப்போ கதை கேட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அப்போ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, it's for college project அக்கா, அப்படி பண்ணுறோன்ற மாதிரி. பட் அதை எடுத்து முடிச்சு அவுட் வந்து இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்திருந்து அண்ட் எல்லாருமே நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்க. எனக்கு அது ஆஸ் அ டீமாக இவங்க ஒர்க் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாருமே they're just in college first or second year and they're just doing a great job, which I truly admire, because literally நான் காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் இவங்கள மாதிரி நான் யாரையுமே பார்த்ததில்லை. So it was really it was interesting and yeah, so Karishma, congratulations, and Ananya, congratulations, and you all did a great job, and thank you for uh, giving me this opportunity uh, to be Kanni in your first project. I think it's really memorable for me and it'll be memor- memorable for you guys as well. Yeah, thank you so much. And it was great working with you all. And Ram Nishath, he was like amazing on screen, and I loved working with everybody here. Thank you.
Thank you. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் சமூக வலைதள பக்கங்களில் தன் நடிப்பால் நம்பிக்கை ஊட்டியவர், கன்னியின் தோளுக்கு துணையாக அடிமனசு காயங்களுக்கு காட்சிகளில் மருந்தாக நிற்கும் கதாபாத்திரம், காதல் மலரும் உரையாடல்கள், கோபமும் சோகமும் ஒவ்வொரு பயணத்திலும் விரல் பிடித்து அழைத்துச் செல்லும் கதாபாத்திரத்தில் அருமையான நடிப்பை வழங்கிய ராம் நிஷாந்த் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். மேடையில் உட்காந்துருக்க அனைத்து பெரிய சீனியர் ஆர்டிஸ்ட் உங்கள் எல்லாருக்குமே வணக்கம். இல்லைடா, நீங்கள் சீனியர் ஆர்டிஸ்ட் தான். ஸோ உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். அஹ், ஃபஸ்ட்டு இது ஒரு காலேஜ் பொண்ணு எடுத்ததுன்னு சொல்லும் போது யாராலையுமே நம்ப முடியாது. என் என்னை சுற்றி இருக்க நிறைய பேருக்கு நான் ஷேர் பண்ணும் போது கேட்டாங்க, இது ஒரு டேரக்டரோட ஏஜ் என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஏஜ் சொன்னோம். ஸோ நம்ப முடியல அப்படின்னாங்க. ஏன்னா காலேஜ் படிக்கும்போது எல்லாருமே, நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன். அப்போ வந்து அது ஷூட் பண்ணும்போது எப்படி ஷூட் பண்ணியிருப்போம்னா, ஏய் மச்சான் எங்கடா போகிற, இங்கே தான்டா போகிறேன், இவ்வளோ தான் அப்போ இருந்த நாலேஜ் எனக்கு. ஆனால் இப்போ இருக்க காலேஜ் பொண்ணு எழுதியிருக்க டைலாக் உங்களுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு டைலாக் வரும், கண்களுக்கு பொய் சொல்ல தெரியாது என்று சொன்னதை இதுவரை நான் நம்பியதில்லை. இப்படி ஒரு டைலாக் நிஜமாக காலேஜ் படிக்கும் போது எழுதுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கு மொதல் பாராட்டுறேன். ஸோ அப்புறம் ப்ரொடியூசர் அனன்யா, நிஜமாக உங்கள் அப்பா உங்களை நம்பி பெரிய அமௌண்ட் தராங்க, எங்கள் வீட்டில் தந்ததில்லை. அதுக்கு மொதல் பெரிய பாராட்டு சார். உண்மையிலுமே நீங்கள் செம்ம பெரிய ஆள் சார், நீங்கள் பெரிய ஆள் தான் சார். சத்தியமாக எங்கள் அப்பா நம்பினதில்லை சார். அதான் சார், உண்மையிலுமே எங்கள் அப்பா பத்து ரூபா கேட்டால் இப்போ வந்துட்டுறாரு சார். ஸோ அது வரைக்கும் ரொம்ப பெரிய ஆள் சார் நீங்கள். இல்லை சார், ரொம்ப வியப்பாக இருக்குது சார். காலேஜ் படிக்கும்போது நீ பண்ணுமா அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, டன். எங்கள் அப்பா என்னை மேலே இப்போ வரைக்கும் நம்பிக்கை வைக்கல சார். கவர்மெண்ட் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத சொல்லிட்டு இருக்காரு. எஸ், கொஞ்சம் பேசுங்க sir. Thank you so much. So எல்லாருக்கும் உங்களோட சப்போர்ட் எல்லாருக்குமே தேவைப்படுது. ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு காலேஜ் ஃபைனல் இயர் முடித்ததுக்கப்புறமா கரிஷ்மாவோட மொதல் படத்தில் நான் நடிப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கும் இப்போவே நான் கேட்டு வச்சுக்கிறேன். பக்கத்தில் இருக்க சீனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க அப்படின்னு டக்குன்னு மாறிடாதீங்க, எங்களையே வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்களோட சப்போர்ட் எல்லாருக்குமே தேவை. நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் காமம் தாண்டி கருணை வரும் இந்த கன்னி படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த ரியா அவர்களை பேச அழைக்கிறோம்.
So hi, like first time வந்து கரிஷ்மா வந்துட்டு யங்கர் வெர்ஷன் ஆஃப் கனியோட ரோல் பண்ணணும்னு சொல்லும் போது I was like really nervous. இப்போ கூட பேசும்போது நர்வஸாக இருக்குது. But then when I went there, like ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. பயப்படாத, லைக் வந்து சில்லாக லைக் வந்து இருன்னு சொல்லி அவ்வளோ சப்போர்ட் பண்ணி இது பண்ணாங்க. ஸோ அதனால் I really want to thank Karishma for that. And also, like, I really wanted to thank Karishma and Ananya for giving me this opportunity to act in their film. Like, இவ்வளோ என்ன சொல்கிறது, இவ்வளோ பயங்கரமாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அண்ட் I really like என்ன சொல்கிறது, I am proud to be a part of their team. So yeah, that's.
ஒரே கல்லூரி, ஒரே வகுப்பு, ஒரே வயது மாணவர்கள் சேர்ந்து செய்த சிற்பமான ஒரு படைப்பு கன்னி. இந்த படக்குழுவினரை வாழ்த்த வந்திருக்கும் தயாரிப்பாளர் ஸ்ரீவாரி பிலிம்ஸ் ரங்கநாதன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு நன்றி. அது வந்து சரவணன் சார்பாக இந்த நன்றியை சொல்லிக்கிறேன். கரிஷ்மாவோட அப்பா தான் சரவணன், அவர் நண்பர், அவர் டிஸ்ட்ரிபியூட்டர், ப்ரொடியூசர், எல்லா வேலையுமே பார்த்துட்ருக்காரு. நன்றி ஊடக நண்பர்களுக்கு. அப்புறம் கரிஷ்மா, அது நான் குழந்தையா இருந்து பார்த்துட்ருக்கேன். இப்போ பிரமிப்பாக இருக்குது, ஒரு டைரக்டராக வந்து நிற்கிறாங்க. நம்மெல்லாம் காலேஜ் படிக்கும்போது கட்டு அடிச்சுட்டு சினிமாவுக்கு போயிருக்கோம், அவ்வளோதான் பண்ணியிருக்கோம். இவங்க வந்து காலேஜ் போய்ட்டு கட் அடிச்சுட்டு ஒரு படத்தையே பண்ணியிருக்காங்க. அதுதான் நமக்கும் அவங்களுக்கும் பெரிய வித்தியாசம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குறிப்பாக வந்து இவர் சொல்லிட்டார், ராம் நிஷாந்த் டைலாக், நான் வச்சுருந்த அந்த டைலாக்கை அவர் பேசிட்டார். கண்களுக்கு பொய் சொல்ல வராது என்பது இப்போ தெரியாது அப்படின்ட்டு. டைலாக் வந்து ஒரு ஹை ஸ்டாண்டர்ட். நான் வந்து உண்மையிலே இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு பாலச்சந்தர் படமாக தான் நான் இதை பார்த்தேன். ரியலி அப்படி தான் தெரிஞ்சது. அந்த ஸ்டைலு தான் மேக்கிங்கு எல்லாமே இருந்தது. அந்த குளம் எங்கம்மா எடுத்தீங்க? எங்கே இருக்குது? சென்னையில் வேளச்சேரியில் இருக்குது. சென்னையே இப்படி காமிச்சது புதுசாக இருக்குது. அது ரயில்வே ஸ்டேஷன், நம்ம திரிசூலம் வந்து மலையை நம்ம எல்லாமே அந்த ஏர்போர்ட் சைடுன்னு தான் காமிப்போம். ஏர்போர்ட் தெரியணுன்றதுக்காக பா காமிப்போம். இவங்க ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட் வச்சுருப்பாங்க கேமராவை. அது ஒரு ஏதோ ஒரு வில்லேஜ் காமிக்கிறது மாதிரி இருக்கும். ஒரு மேக்கிங், செம மேக்கிங், ரொம்ப அருமையாக இருந்தது. நான் வந்து முன்னாடி எனக்கு சரவணன் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி காமிச்சார். ரொம்ப வியப்பாக இருந்தது எனக்கு பார்த்துட்டு. இது வந்து ஒரு மணிரத்னம் சார் டைலாக் மாதிரி இருக்குது. ரியலி இந்த டீமே வந்து அற்புதமான டீமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சினிமாவில் வந்து அடுத்த ஜென்ரேஷன் வந்து வந்துகிட்டே இருக்குது. பட் இது ஒரு ஜென்ரேஷன் எனக்கு தெரிஞ்சு, இது ஒரு இது ஒரு சூப்பர் ஜென்ரேஷனாக இருக்குது. அருமையாக இருக்குது. மியூசிக் டைரக்டரு, அப்புறம் எடிட்டரு, அந்த பாப்பா, நிறைய எல்லாமே வந்து குழந்தைங்க. பட் ஆனால் என்ன ஒரு மெச்சூர்டான ஒர்க்கு, பயங்கர சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி டீமில் ஒர்க் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக. நான் இப்போது எல்லாம் இப்போ இருக்கிற டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ணி நாங்களாம் டயர்ட் ஆகிட்டோம். இந்த ஒரு சின்ன பசங்க உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூடிய விரைவில் அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நன்றி. கரிஷ்மாவுக்கு வந்து மேலும் மேலும் வந்து வளர்ச்சி அடைவாங்க கண்டிப்பாக. ஒரு பெரிய இடத்துக்கு போவாங்க. எங்களுக்கும் ஒரு படம் பண்ணுமா, ஏற்கனவே அப்ளிகேஷன் போட்டு வச்சுருக்கேன். டேட்டை மட்டும் கொஞ்சம் லாக் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி நடித்த மிருளானி, அப்புறம் நிஷாந்த் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கீங்க. டெக்னீஷியன் குறிப்பாக மியூசிக்கு, கேமராமேன் வரலன்னு சொன்னாங்க. மியூசிக் வந்து extraordinary music, cameraman extraordinary, editing super. உங்கள் எடிட்டருக்கு ஒரு ஒர்க் இருக்குது சொல்லிட்டோம் ஆல்ரெடி நம்ம படத்தில்.
ஒரு சாங் கட் பண்ணணும். அந்த மாதிரி எல்லாருமே பெரிய லெவலில் வருவாங்க. கரிஷ்மா, உங்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸு, கண்டிப்பாக சக்ஸஸ் வரும், பெரிய டைரக்டர் ஆவாங்க. எவ்வளோ தூரத்துக்கு போனாலும் மைண்டில் வந்து மண்டையில் ஏற்றிக்காதீங்க வெற்றியை. அது மட்டும் அதை வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய எண்பது வயசு வரைக்கும் படம் பண்ணலாம். அதை பார்த்துக்கோங்க. நன்றி. Thank you, thank you, thank you.